ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட கணிப்பை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது அப்பப்போ கிரகங்களிடையே ஒரு சில மாற்றங்களானது பயங்கரமாக ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் பயங்கரமான தாக்கம் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய அந்த தாக்கமானது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வகையில் இருக்கும். சில டைம் அந்த தாக்கமானது சுபமாக இருக்கும், சில டைம் அந்த தாக்கமானது அசுபமாக இருக்கும். சுப அசுபத்துக்கேற்ப நம்மளோட ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன்கள் வந்து மாறுபட்டுட்டே இருக்கும். அந்த மாதிரி இப்போ நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 12 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகக்கூடிய சக்தி வாய்ந்த அபூர்வ ராஜயோகத்தினால இந்த குறிப்பிட்ட ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் பொற்காலம் என்று குறிப்பிடப்படுது. ஸோ என்ன மாதிரியான அபூர்வ ராஜயோகம் 12 ஆண்டுகளுக்கு பின்னாடி உருவாயிருக்கு, அந்த ராஜயோகம் எந்த ராசிக்காரங்களுக்கு மெயினாக இருக்குது அப்படிங்கிறத தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களோட ராசிக்கு இந்த அபூர்வ ராஜயோகம் பலிக்குமா பலிக்காதா அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ராஜயோகம் உருவாகிறது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முக்கியமானதாக கருதப்படுது. மேலும் இந்த ராஜயோகம் வந்து பர்டிகுலராக ஒரு சில விஷயங்கள் செய்யறதுக்கு ரொம்ப உகந்ததாகவும் அமையுது. அதனால் இந்த ராஜயோகத்தில் என்ன மாதிரியான பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்குமோ அதை அப்படியே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த ராஜயோகத்தை பற்றிய தாள்களை முழுசாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது ராஜ லட்சண ராஜயோகம் ஜோதிடத்தில் நன்மைகள், முன்னேற்றம் மற்றும் ஒரு ராஜாவை போல மரியாதை தரக்கூடிய யோகமாக கருதப்படுது. ஜோதிடத்தில் இந்த யோகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிகவும் அற்புதமான ஒரு யோகமாக சொல்லப்படுது. இந்த முக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த யோகமானது தற்போது ஒரு சில குறிப்பிட்ட ராசிக்காரங்களுக்கு பெற மாதிரி இருக்கிறது. மேலும் இந்த ராஜயோகம் வந்து எப்படி உருவாயிருக்குன்னா சூரியன் குருவால தான் இந்த ராஜயோகமானது உருவாயிருக்கு. சூரியன் குருவால் உருவாகக்கூடிய இந்த ராஜயோகம் தான் லட்சண ராஜயோகம் மற்றும் நவபஞ்சம யோகம் என்று அழைக்கப்படுது. மேலும் ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூரியனும் சூரியனோடு இருக்கக்கூடிய குருவாலையும் இந்த மாதிரி உருவாகிறது ராஜா மற்றும் வியாழன் என்று அழைக்கப்படும். இதனால் அறிவு, அதிர்ஷ்டம், செல்வம், குழந்தைகள் மற்றும் தொண்டு ஆகியவற்றுக்கு சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இந்த யோகமானது கருதப்படுது. மேலும் இந்த இரண்டு கிரகங்களும் தங்களுடைய இயக்கத்தை மாற்றும் போதெல்லாம் ராசிகளோடு உலகில் பாதிப்பும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படக்கூடும். அந்த வகையில் சமீபத்தில் டிசம்பர் 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் தனுசு ராசியில் பயிற்சி அடைந்திருக்கிறாரு. இது குருவுடைய ராசியாகும். அதன்படி குருவுடைய ராசிக்குள்ள சூரியன் நுழைவது அதிக பலன்களை வந்து தற்போது ஏற்படுத்துகிற மாதிரி உருவாயிருக்கு. அதே சமயம் வியாழன் மேச ராசியில அமைந்திருக்கிறது. அதன் 9ஆம் அம்சம் சூரியன் மீது விழ செய்யுது. இத்தகையான சூழ்நிலையில நவ பஞ்சம ராஜயோகம் உருவாகுது. அப்ப ரெண்டு யோகம் சேர்ந்து ரெண்டு விதமான யோகங்கள் உருவாகுது. இதுதான் ராஜயோகம் உருவாகிறது என்று சொல்லப்படுது. இந்த ராஜயோகம் தான் 12 ஆண்டுகள் ஆன நிலையில தற்போது இப்போது உருவாயிருக்கு. இந்த ராஜலட்சண ராஜயோகம் போன்ற அரிய ராஜயோகம் உருவாகுவது ரொம்ப ரொம்ப ரேரானது. இந்த ராஜயோகம் குறிப்பிட்ட 3 ராசிக்காரங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரும் என்று கூறப்பட்டிருக்கு. அந்த அதிர்ஷ்டசாலி யாரு என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். ஜாதகத்தில் இந்த ராஜயோகம் எப்போது உருவாயிருக்கிறது என்பதையும் இப்போ நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரியனுடைய வியாழனுடைய சுப அம்சமும் சூரியனுடைய வியாழன் 9வது 5வது சேர்க்கை காரணமாக இந்த ராஜலட்சண ராஜயோகம் உருவாகுது. ஜோதிட சாஸ்திரத்தில் ராஜலட்சண ராஜயோகம் என்பது ஒரு ராஜாவை போல நன்மைகளையும் முன்னேற்றத்துக்கையும் மரியாதையும் தருவதாக கூறப்படுது. அதாவது அந்த ராசினருக்கு இந்த ராஜயோகம் கிடைக்கும்போது இந்த மாதிரியான மூன்று கிடைக்கும் என்று கூறப்படுது. ஜோதிடத்தில் இந்த யோகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிகவும் அற்புதமானது, முக்கியமானது, சக்தி வாய்ந்தது என்றும் கூறப்படுது. இந்த யோகம் யாருடைய ஜாதகத்தில் இப்போ அமைகிறதோ அவர் ராஜாவை போல வாழ்வார்கள் என்று சொல்லப்படுது. அதே நேரத்தில் இரண்டு கிரகங்கள் ஒன்றுக்கொன்று முக்கோணத்தில் இருந்தால் அப்போது நவ பஞ்சம ராஜயோகமும் உருவாகுது. ஸோ இப்படி உருவாகக்கூடிய இந்த ராஜயோகம் பலருக்கும் இனி வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. அந்த பலரும் என்று சொல்கிறல, அதில் உங்கள் ராசி இருக்கா அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குங்க. 3 ராசிகளுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும் என்று சொல்லப்பட்டதில் ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷமில் பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று கூறப்படுது. ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து இப்போ நோட் பண்ணிக்கோங்க. அதாவது மேச ராசியில் வியாழன் இருக்கக்கூடிய இந்த டைம் உங்களுடைய ராசிக்கு மக்களால் பல நன்மைகள் வந்து கிடைக்குங்க. ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால தொழிலில் மெயினாக எதிர்பார்த்த வெற்றி வந்து ஆட்டோமேட்டிக்காக தானாக தேடி வரும். சமூகத்தில் உங்களுக்குன்னு ஒரு மரியாதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி அதிகமாக கிடைக்கும். அதே சமயம் நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு சில காரியங்கள் நீங்கள் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க.
அதில் பல தடைகள் இருந்திருக்கும். அதனால் நீண்ட நாட்களாக இருந்த காரியங்களை இப்போ நீங்கள் செய்ய முயற்சி பண்ணிங்கன்னா நீண்ட நாட்களாக இருந்த காரியங்கள் எல்லாமே இப்போ நடந்தேறும். அதே சமயம் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணம்லாம் திருப்பி கிடைக்கிறதுக்கு கூட அதிகப்படியான வாய்ப்பு இந்த டைம் வந்து உண்டு. அதே போல் பதவி கௌரவம் எல்லாமே இந்த டைம் ஆட்டோமேட்டிக்காக பெறுவீங்க. வேலை மாற்றம் செய்ய நினைத்தால் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வருமான வழிகள் நிறைய திறக்கப்படும். பொருளாதார நிலை உங்களுக்கு மேம்படும். உச்சத்தை தொடர மாதிரி தான் இந்த ராஜயோகம் உங்களுக்கு முழுசாக அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த ராஜயோகத்தை இனி நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. கண்டிப்பாக இந்த ராஜயோகத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முழுசாக நீங்கள் உங்களுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்களில் உங்கள் ராசி தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. மேஷ ராசி தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரெண்டாவது அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட பலனை நோட் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு வியாழன் மற்றும் சூரிய பகவானுடைய ஆசிகள் நிலைத்திருக்கு. அதனால ராஜலட்சண ராஜயோகம் உருவாகுவது உங்க ராசிகளுக்கு மிக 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 நன்மை பயக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. மெயினாக நீங்கள் பண்ணக்கூடிய தொழிலில் வளர்ச்சியையும் தொழிலில் வெற்றியும் வந்து இந்த யோகம் உண்டாக்கும். ஆரோக்கியம் கூட உங்களுக்கு நன்றாக மாறும். நீங்கள் அரசு வேலை தேடிக்கொண்டிருந்தால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வெற்றியானது தானாக தேடி வரும். ஸோ அரசு வேலை தேடிக்கொண்டுட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றி வந்து தானாக கிடைத்திடும். உயர்கல்விக்கு பல வாய்ப்புகளானது கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உயர்கல்வியை நீங்கள் ஈஸியாக அடைய முடியும். அதே போல் திருமண வாழ்வில் மகிழ்ச்சியானது உண்டாகும். உண்டாகக்கூடிய மகிழ்ச்சி முழுசாக நீங்கள் இறங்குற மாதிரியும் இருக்கும். உங்கள் பிள்ளையிடமிருந்து சில நல்ல செய்திகள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நவபஞ்ச யோகமும் உங்களுக்கு நன்மை பயக்கும். ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு பயங்கரமான யோகம்தான் இந்த யோகம். ஸோ உங்கள் ராசி தொடர்ந்து மூன்றாவதாக தனுசு ராசிக்காரங்களுக்கு யோகம் கிடைக்கும் என்று கூறப்பட்டிருக்கு. டிசம்பரில் உங்கள் ராசிக்குள்ள சூரியனுடைய பிரவேசம் மிகவும் அதிர்ஷ்டகரமாக இருக்கு. ராஜலட்சண ராஜயோகம் நல்ல பலன்களை தரப்போகுது. தன்னம்பிக்கை இதனால கூடும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த வேலைகளில் வேகமானது பெறும். தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு நல்ல காலம், பதவி உயர்வோடு சம்பள உயர்வு கிடைக்கிறதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி எல்லா உயர்வையும் தக்க வைத்து கொள்ளுங்க. நீங்கள் வேலையில் வெற்றி பெறுவதெல்லாம் ஈஸியாக இருக்கும். நிதி நிலை வலுவாக மாறும். பணத்தை கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதலீடு ஏதாவது செய்கிறதன் மூலிமா நல்ல லாபம் வந்து பார்த்திடலாம். அதனால் ஏதாவது பணத்தை முதலீடு செய்கிறதா இருந்தால் தாராளமாக முதலீடு செய்து கொள்ளலாம். ஸோ உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ராஜயோகம் மிக மிக அதிர்ஷ்டத்தை வந்து தரப்போகுது.
ஆக மொத்தம் இந்த ராஜயோகம் இந்த 3 ராசிக்காரங்களுக்கு தாங்க முழுசாக அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. ஸோ என்ன அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எந்த மாதிரி கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டோம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்ட தாள்களுக்கேற்ப இந்த 3 ராசினர் இனி வரக்கூடிய நாட்கள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ வந்து பார்க்கும்போது அவங்க ராசி இந்த 3 ராசியில் இருந்ததுன்னா அவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.